அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ பதிவில் பார்த்தீங்கன்னா தீப சுடர் மையி, அஞ்சனம், அதிர்ஷ்டம். இந்த மையி வந்து தயாரித்து வைக்கும்போது என்னென்ன நன்மை கிடைக்கும்ன்றது ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதை எப்படி நீங்கள் பயன்படுத்தணுன்றதும் முறையை சொல்லித்தரேன். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த குருமார் கையில் எத்தனை ரூபாய் கொடுத்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாது. ஃபஸ்ட்டு ஒளிவு முறையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருமே பயன்படுத்துங்க, இஷ்டப்படுங்க. ஒரு பொருளை செய்கிறதுக்கு இஷ்டப்படுங்க. இஷ்டப்பட்டால் அதில் என்ன நன்மை கிடைக்குன்றது அப்போ தான் உங்களால் உணர முடியும். வெறுமையாக வந்து பார்க்குறதோ காதால் கேட்குறதோ அதெல்லாம் உண்மை நினச்சின்னு நம்பிக்கின்னு போகாதீங்க. இதை பண்ணி நீங்கள் தோத்துட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த ஒரு பொட்டு இஷ்டப்படி பண்ணுங்க, கஷ்டப்படிலாம் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வாழ்க்கைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையே இஷ்டமாகும். நீங்கள் அதை இஷ்டப்படும் போது உங்கள் வாழ்க்கையை இஷ்டப்படி கொடுக்கும். இதுதான் இங்கே இருக்கிற விஷயம். இன்னாவோ ஏனோ ஏனோ தானோலாம் வந்து ஒரு விஷயத்த பண்ணிங்கன்னா அது சக்ஸஸே கொடுக்காது. இந்த பொருள் ரெடி பண்ணும்போது அஞ்சனத்தில் ஏகப்பட்ட அஞ்சனம் இருக்குது. அதை நம்ம தயாரிக்கிற முறையை பொறுத்து தான் அதோட வீரியம் வந்து வலு கொடுக்கும். கோர்ட்டு வழக்கு கேஸு, சொத்து பிரச்சனை, வீட்டு மனை, என்ன பிரச்சனையில் இருக்கிற ஆளுங்க யார் இல்லை, பிரச்சனையில் இல்லாத ஆளுங்க யார் இல்லை, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வழி வந்தால் போதும். ஒருத்தவங்க மனுஷனோட பலத்தை கேட்பாங்க. பணம் இருக்கிறவன் வேறு ஆளுங்களை கூப்பிட்டு வந்து அந்த பஞ்சாயத்து வச்சு சால்வ் பண்ணுவாங்க. தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, மாயா மந்திரம் இப்படி போயிட்டு வழி பண்ணலாம். அவங்க கையில் போயிட்டு கேட்டால் உங்களோட ஜாதகம் வலு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏன் ஜாதகத்தை முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா, தசாபுத்தின்றது ஒன்று இருக்குது. அதுலேருந்து மீளணும்னா கடவுள் கொடுக்குற வரப்பிரசாதம். ஜாதகம் வேறு, தசாபுத்தி வேறு. அந்த ஜாதகத்திலேயே தசாபுத்தி வந்து அந்த 9 பேர் சுற்றின்னு வருவாங்க, 2 பேர் ரிவர்ஸு. ஓகேங்களா? நாக சர்ப்ப தோஷம்னுவாங்க, ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க. காலாஸ்திரிக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணி எத்தனை பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தரும் பதில் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு விளக்கமே புரியாது, என்ன பண்ணோம் ஏது பண்ணோன்னு. காலாஸ்திரிக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற காளி அம்மாவை போயிட்டு ஃபஸ்ட்டு வரம் கேட்டுட்டதுக்கு அப்புறமா தான் காலாஸ்திரியில் போயிட்டு பூஜை பண்ணணும். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. அதே மாதிரி காலபைரவர் கோயில் ஒன்று இருக்குது காலாஸ்திரியில். இந்த 3 பேர் அட்டன் டைமில் பார்க்கணும், அப்போ தான் அபிவிருத்தி கிடைக்கும்.
நீங்கள் பண்ண பரிகாரத்துக்கு விமோச்சனமே கிடைக்கும். நான் அதான் வாழ்க்கையில் சொல்லுவேன், 3 சான்ஸ் கடவுள் கொடுப்பாங்க. இது காலாஸ்திரியிலேயே இந்த ஒரு சம்பவம் இருக்குது. ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும்லாம் தெரியாது. காலாஸ்திரியில் அம்மா சிவன் கோயிலில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, காளி அம்மா கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா முதல்ல ஸ்தலம் வந்து அம்மா தான் வரம் கொடுக்குறது. அதுக்கப்புறம் ஈஸ்வரர் கையில் வரணும், ராகுகால பூஜை பண்ணணும் காலாஸ்திரியில். அதுக்கப்புறம் காலபைரவர் கோயிலும் மலையில் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு வர்றதுனால பலன் கிடைக்கும். கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தால் பலன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா எத்தனை பேர் சக்ஸஸ் ஆகிருப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா அத்தனை பேர் தோல்வியில் தான் இருப்பீங்க, சக்ஸஸ் ஆகவே மாட்டீங்க. அந்த டாப்பிக்கை நம்ம சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். எப்படி நம்ம வழிபடணும் அப்படின்றது முன்னாடியே பிளான் கேட்டு அங்கே என்னென்ன கோயில் இருக்குது, அங்கே எப்படி அதோட வரலாறு அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு நம்ம கோயிலுக்குள்ளே போனால் அந்த பரிகாரம் ஜெயிக்கும். இந்த தீப முறை வந்து பார்த்தீங்கன்னா சகல நன்மையை தரும். இந்த எல்லாருமே குழந்தை பாக்கியம் இல்லை, எத்தனை எப்படியாப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் நிறைவேற்றி ஆகும். ஆனால் இது கஷ்டமான ஒரு முறை. ஏன் கஷ்டம்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு பழக்கம் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது அது உங்களுக்கு கஷ்டமாக தெரியும். இல்லை என் வாழ்க்கைக்கோசம் நான் எதுவுமே இஷ்டமாக பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த முறையை பண்ணி பாருங்கள். நான் பதிவில் கொடுக்குறது எல்லாமே வீடியோவை ரோல் பண்ணி ரோல் பண்ணி போடுங்க. இதில் வந்து நம்ம பண்ணி கொடுக்கறது வேறன்னு சொல்லிட்டேன், நீங்களே பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறது வேற. நீங்கள் பண்ணால் அதோட விலையெல்லாம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கும் அனுபவம் தெரியும், அதோட இஷ்டம் என்னன்றது உங்களுக்கும் தெரியும்னால்தான் இது ரகசியமான ஒரு விஷயங்கள்லாம் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். இந்த மாதிரிலாம் அஞ்சனத்தை எடுக்க முடியுமான்னு யாருமே பதிவுலலாம் கொடுக்க மாட்டாங்கன்றது யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரிலாம் பயன்படுத்தி பாருங்க. சரி, டாபிக்கு வரேன். இதில் தேவையானது ரெண்டே ரெண்டு மூலிகை தான் வேணும். ஒன்று குப்பைமேனி, ஒன்று சென்னாய் உருவி. இந்த ரெண்டுத்தையுமே சம மூலமாக சம இதாக எடுத்துக்கோங்க, சம்மூலமாக எடுத்துக்கோங்க. இதை ரெண்டுத்தையுமே கூட்டு கலவையாக பண்ணி அதுலேருந்து சாறு எடுக்கணும். வேறு முதல்ல கொண்டு சாப நிவர்த்தி பண்ணுங்க. பண்ணி நீங்கள் இதை 9 வாட்டி புடம் போடணும். புடம் போடுறதுன்னா என்ன தெரியுங்களா? அதுவும் சொல்லி கொடுக்குறேன். ஒரு மூலிகையை கல்லில் இடிக்கணும், மிக்சிலெல்லாம் போட்டு இடிக்கக்கூடாது. கல்லில் இடிக்கும் போது அதுலேருந்து ஒரு சாறு வரும். அதை ஒரு துணியில் வந்து பிழிஞ்சி ஒரு கிண்ணத்தில் ஏற்றுவோங்க. சென்னாய் உருவி, குப்பை மேனி, இதை ரெண்டுத்த சாராக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காடா துணி எடுத்துக்கோங்க. கடையில் கேளுங்க, துணி கடையில் போனால் காடா துணின்னு கேட்டால் காடா துணி கொடுப்பாங்க. இந்த காடா துணியை வந்து ஒரு விளக்கு பண்ணுவாங்க தெரியுமா? பதி பதி ஏற்றுவாங்க தெரியுமா? கேட்டு பாருங்க. பதி பதி பண்ணுவாங்க. பதினா வந்து வாக்கு கேட்பற மாதிரி ஒரு துணியை வந்து ரோல் பண்ணுவாங்க, உருண்டையாக பண்ணுவாங்க அந்த துணியை.
குறி வந்து கோயிலில் வந்து விளக்கேற்றும் போது நீங்கள் அது தெரிலன்னா அதை கேளுங்க, அந்த துணியை எப்படி சுற்றணும்னு ரவுண்டு பண்ணணும். இந்த துணியில் என்ன பண்ணணும்னா அந்த நாய் உருவி சாரையும் குப்பை மேனி சாரையும் முக்கி நிழல்ல காய வைக்கணும். இந்த மாதிரி எத்தனை வாட்டி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 21 நாள் பண்ணணும். இந்த இதை வந்து கெட்டி பண்ணணும். ஏன்னா ஒரே திரியில பெருசாக எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க, ஒரு ஜான் எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து திரியை வந்து ரொம்ப பட்டையாக எடுத்து திரியை வந்து பெருசாக எடுத்துக்கோங்க. 21 வாட்டி இதை சாறில் வந்து முக்கி காஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி முக்கி காஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி முக்கி அப்பப்போ மூலிகை எடுக்கணும். மூலிகை வாசனை குத்துரும், கெட்டு போயிடும். அதில் தண்ணிலாம் ஊற்றலாமான்னு கேட்டிங்கன்னா தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் சாறு எடுங்க. போக போக ப்ராக்டிஸ் வரும். இது நீங்கள் பண்ணிக்கினே வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் வரும். மூலிகை சாப நிவர்த்தி பண்ணுங்க. பண்ணிட்டு வெத்தலை பூ பழம் வாழைப்பழம் தேங்காய் உடைங்க. ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒரு விதமாக பண்ணணும். இதை வந்து வெள்ளிக்கிழமை எடுங்க. குப்பை மேனி வந்து வெள்ளிக்கிழமை எடுங்க. சென்னாய் உரி வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுங்க. புரியுதுங்களா? உங்களோட பஞ்சபட்சி நேரத்தை பாருங்க. அரசு நேரத்தில் எடுங்க. இந்த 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 விஷயம் பண்ணும்போது மட்டுமே இந்த ஒரு கட்டுப்பாட்டில் பண்ணால் உங்களுக்கு வேலை செய்யும். உங்கள் பச்சி அரசாளும் போது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்போது இந்த மூலிகையை நீங்கள் பறித்து இஷ்டமாக அதுலேருந்து சாறு எடுத்து உங்களோட காடா துணியில் ஃபஸ்ட்டு காடா துணியை கழுவிடணும். அதில் இருக்கிற கஞ்சிலாம் வெளியே போயிட்டு காய வச்சிருங்க. அப்போ தான் வந்து நீங்கள் முக்கி முக்கி காய வைக்கும்போது அது ரொம்ப கிரிப்னஸ் ஆகிடும், கெட்டி ஆகிடும். இந்த ஒரு ப்ராசஸ் முடிஞ்சிச்சிங்களா? இது வெங்கல பாத்திரம். வெங்கல பாத்திரத்துக்கு அதிகமான சக்தி இருக்குது. கேட்குதுங்களா? இது வெங்கல பாத்திரம். இந்த வெங்கல பாத்திரம் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு மண் விளக்கு வாங்கிக்கோங்க. ரொம்ப பெரிய விளக்கா வாங்கிக்கோங்க. மண் விளக்கு 3 செங்கல் எடுத்துக்கோங்க. யோனி ஷேப்பில் வைங்க. அந்த கல்லை வந்து இப்படி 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 ஒன்று வைங்க, இப்படி ஒன்று வைங்க, கீழே இப்படி ஒன்று வைங்க. இல்லையா உங்களுக்கு தெரியலையா, இப்படி ஒன்று வைங்க. இப்படி யோனி ஷேப் வந்து இப்படி வரும், கீழே வரும். இந்த முக்கோணம் வந்து கீழே வரும். அப்படியே விளக்கு வந்து பெருசாக வச்சிருங்க. அந்த விளக்குல ஊத்துற எண்ணெய் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆமண எனக்கு நெய்யின்னு கேளுங்க. அது வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஆமண எனக்கு நெய் வந்து பச்சை பிங்க் கலரில் இருக்கும். ஆமண எனக்கு நெய் வந்து பிங்க்கு கலரில் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், ஆமண எனக்கு எண்ணெய், நெய். ஓகேங்களா? இந்த 3 எண்ணெய் சொல்லியிருக்கிறேன். நல்லெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், இழுப்பெண்ணெய். இந்த 3 எண்ணெயும் அந்த விளக்குல நல்லா குலுக்கி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டதுக்கு அப்புறமா தான் திரியே வைக்கணும். இதில் ஏகப்பட்ட சக்தி கிடைக்கும். குலதெய்வ சக்தி கிடைக்கும், மோகினி வசியம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நோய் நொடி இருக்காது, புத்திர சம்பத்து கிடைக்கும், தனப்பிராப்தி கிடைக்கும். உங்க கோர்ட்டு வழக்கு கேஸு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு கோர்ட்டில் வக்கீலாக யாருன்னா ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு செய்வினை எதுவுமே கிட்ட வராது. காளியம்மாவோட பவர் கூட கிடைக்கும். இதில் சொல்லிக்கினே போகலாம். இந்த பொருளோட சேர்க்கறது என்ன வாசனை திரவியம் சொல்லிடுறேன். கோரோசனை, அம்பரு, கஸ்தூரி, அதுக்கப்புறம் வந்து அத்தரு, கல், அஞ்சனை கல், இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. ஃபஸ்ட்டு இதெல்லாம் மையாக அரைச்சிக்கணும். ஏன்னா இதில் பிடிக்கிற இதில் வந்து இழுப்பெண்ணெயை தடவிடுங்க. இதில் இழுப்பெண்ணெயை தடவிட்டு அப்படியே கவுத்துருங்க, தலைகீழாக கவுத்து விட்ருங்க. இதை எப்படி சுரண்டணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு கவர் மாதிரி வரும். அப்படி வச்சு கையெல்லாம் படாமல் பிளாஸ்டிக்கில் இப்படி சுரண்டி ஒரு கிண்ணத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் அரைச்சி வச்சு ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா வாசனை திரவியம். எத்தனை வாசனை திரவியம்னா போடுங்க. எல்லாமே ஒரு 2.5 2.5 கிராம் போடுங்க. போட்டு குழி கழுவத்தில் போட்டு நல்லா அரைங்க. அரைச்சி இந்த மைய கூட கலந்துட்டு இழுப்பெண்ணெயை சேர்த்துக்கோங்க. இதில் இழுப்பெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு வெள்ளி கம்பியோ காப்பர் கம்பியோ அதில் போட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்களை வழிநடத்துகிற உங்களோட குலதெய்வம் இருக்கும். குலதெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் இஷ்ட தெய்வம் எப்படின்னு சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வம் மாதிரி உங்கள் ஜாதகத்தில் யட்சினி தெய்வம்னு சொல்லுவாங்க. உங்களை வழி நடத்துறது அந்த தெய்வம். உங்கள் ஜாதகக்காரங்க கையில கேட்டு அந்த தெய்வத்தோட மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு சகல விதமான நன்மையை கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. இது வந்து எல்லாத்துக்குமே சாத்தியமாகும். வீட்டில் இருக்கும்போதே தெய்வ கடாச்சாரம் கிடைக்கும். இந்த மையக்கெல்லாம் அற்புதமான ஒரு சக்தி இருக்கு. கறிக்கு மைய எடுக்கிறதுக்கு சக்தி வந்து 50% தான் இருக்கும். தீப சுடரில் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸில் எடுக்கும்போது எப்படியாப்பட்டவனும் உங்களை பார்த்தோன்னே பயப்படுவான், பதறுவாங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா கிட்ட எதிரிங்களே இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு ஒரு மாதிரி வைப்ரேஷன் அவங்கள தள்ளி விடும். அந்த அளவுக்கு இந்த பொட்டு வைக்கும்போது உங்களுக்கு வீரியத்தை கொடுக்கும். நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. ஃபோன் பண்ணி இது கிடைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக கிடைக்கும். இதோட விலை எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்களே பயன்படுத்தி நீங்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கன்றது நான் சொல்லித்தரேன். இஷ்டப்படுங்க, ஒரு பொருளை பண்ணுறதுக்கு இஷ்டப்படுங்க. இஷ்டப்படாமையே வந்து ஏனோ தானோன்னு போனால் அது வாழ்க்கையில் எப்படி எப்போ தான் கற்றுப்பீங்கன்றதோட இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் பூ பழம்லாம் உடச்சி விநாயகர் கையில் வரம் கேளுங்க. ஆண்டவா நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு கேளுங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துன்னு போங்க. அவங்க உங்களுக்கு ஒரு தெய்வத்தை சொல்லுவாங்க. உங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும். குலதெய்வம் வேற, ஜாதகத்தில் இருக்கிற குலதெய்வம் வேற. அவங்கள வணங்குறது. அந்த தெய்வம் யாருன்னு போய் கேளுங்க. உங்களோட பஞ்சபட்சியோட சாட்டை கேளுங்க. இந்த எல்லாத்தையும் பார்த்து இது நீங்கள் பண்ணும்போது இந்த பொட்டு உங்களை வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருக்கும். யாருமே கவசம் இல்லாத வாழ்க்கையை ரோலிங்கே பண்ண மாட்டாங்க. நான் கடவுளையே வணங்க மாட்டேன்னுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளேவராக ஒரு கலரை வந்து ட்ரெஸ் மட்டும் அவங்க போட்டுன்னு வருவாங்க. அதுவும் கடவுள் தான். மனசுக்குள்ளேயே ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஒரு பொக்கிஷத்தை கட்டி வச்சிருப்பாங்க. ஆனால் வெளியே தெரியாது. அருணாக்கொரியிலையோ தலையிலையோ எதனா ஒரு மையோ ஒரு பிரயோகம் பண்ணுவாங்க. மேல் தோரத்தில் எதுவுமே தெரியாது. யாருமே கடவுளை வணங்குற மாதிரி தெரியாது. ஆனால் இடுப்புக்கு கீழே வந்து எதனா ஒரு கவசத்தை கட்டி வச்சிருப்பாங்க. கட்டி வைக்காத எவனோ வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாதுன்றதோட வாழ்க்கையில தோல்வியை பார்த்துட்டு வெற்றி காண்றதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு வழியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. இந்த பதிவுலாம் பயன்படணும் அப்படின்றதுனால இந்த ஒரு அற்புதமான ஒரு பதிவுலாம் உங்களுக்கு வரும் டைமிங்கில் உங்களுக்கு ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லி தருவேன். இதில் நான் பண்ணுற விதம்ன்றது இதுதான். நீங்களும் இதே மாதிரி பண்ணலாம், தவறு கிடையாது. எந்த ஒரு தெய்வம் யாரையும் சாவடிக்காது. ஃபஸ்ட்டு பயப்படவே பயப்படாதீங்க. கடவுள் எந்த கடவுளையும் யாரையும் எதுவும் கெட்டது எதுவுமே பண்ணாது. நீங்கள் நல்ல வழியில் போனீங்கன்னா கடவுள் உங்களை காப்பாற்றுவாங்க. கெட்ட வழியில் போனால் தான் பிரச்சனையே. அது நம்மளுக்கு தேவையில்லை. அந்த கெட்டது நம்மளுக்கு தேவையில்லை. நீங்கள் வாழறதுக்கு வழி காமிக்க வேண்டிய கடமை எந்து. இதை வச்சுக்கின்னு இந்த மாதிரி ஒரு ரகசியம்லாம் நீங்கள் பயன் பண்ணணுன்றதுனால இந்த பதிவில் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.